தமிழ்நாடு அரசியல்ல இப்போ ஹாட் டாபிக் திமுக கூட்டணியில தேமுதிக இணைஞ்சதுதான். ஏற்கனவே காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள்னு ஒரு பெரிய பட்டாளமே திமுக கூட்டணியில இருக்கு. அப்புறம் ஏன் தேமுதிகவுக்காக திமுக இவ்வளோ மெனக்கெடணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிறது வெறும் கூட்டணி கணக்கு மட்டும் இல்ல, 2021 தேர்தலில் திமுக கத்துக்கிட்ட ஒரு கசப்பான பாடமும் கூட. அது என்னன்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவன் எவன்னு தான் பார்ப்பாங்க. ஆனா எவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சான் அப்படின்றது தான் அடுத்த தேர்தலோட வியூகத்தை முடிவு பண்ணும். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சியை பிடிச்சாலும் ஒரு அதிர்ச்சியான உண்மை ஒளிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 39 தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிச்சது வெறும் 5000க்கும் குறைவான வாக்குகள் தான். உதாரணத்துக்கு சென்னை டி நகர்ல திமுக வேட்பாளர் ஜே கருணாநிதி ஜெயிச்சது வெறும் 137 வாக்குகள் வித்தியாசத்துல தான். அதே மாதிரி துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்களே மிக குறைவான வாக்குகள்ல தான் தப்பிச்சாங்க. இதுவே மறுபக்கம் பார்த்தா இதே 5000 ஓட்டு வித்தியாசத்துல திமுக 17 தொகுதிகளில் வெற்றியை இழந்திருக்கு. இப்போ தேமுதிகவோட வரவை இதோட பொருத்தி பார்க்கலாமா? தமிழ்நாட்டின் பெரும்பாலான தொகுதிகளில் தேமுதிகவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாக்கு வங்கி இன்னமும் இருக்கு. அது 3% 5%. ஆனா அந்த சில ஆயிரம் வாக்குகள் தான் பல தொகுதிகளில் கிங் மேக்கரா இருக்கு. ஒரு தொகுதியில தேமுதிகவுக்கு 5000 ஓட்டு விழுதுன்னு வச்சுப்போம். அவங்க திமுக கூட்டணிக்கு வரும்பொழுது அந்த 5000 ஓட்டு பிளஸ் ஆகுது. ஆனா அதே தேமுதிக எதிர்கட்சி கூட்டணிக்கு போனா திமுகவுக்கும் அந்த கட்சிக்கும் இடையில இருக்கிற கேப் 10,000 மாறிடும். இதைத்தான் டபுள் எட்ஜ் ஸ்வாட்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சிக்கு போக வேண்டிய ஓட்டை தடுத்து தன் பக்கம் இழுக்கிறது தான் திமுகவோட மாஸ்டர் பிளான். சிலர் கேட்கலாம், இத்தனை கட்சிங்க கூட கூட்டணி வச்சா திமுக போட்டியிட்ட சீட் குறையுமேன்னு. உண்மைதான். ஆனா அரசியல்ல தனித்து போட்டியிடுற பெருமையை விட வெற்றியை உறுதி செய்யறது தான் முக்கியம். அதனால தான் சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சிகளையும் கூட திமுக அரவணைச்சு போகுது. மக்கள் நீதி மய்யம் 2021 பிரிச்ச ஓட்டுகள் தான் திமுகவோட சில தோல்விகளுக்கு காரணம்னு அவங்க நம்புறாங்க. இந்த முறை அந்த ஓட்டை அடைக்கத்தான் தேமுதிக முதல் மக்கள் நீதி மய்யம் வரைக்கும் எல்லாரையும் ஒரே கொடைக்குள்ள கொண்டு வராங்க. கூட்டணி பலமா இருந்தா மட்டும் போதாது, அது களத்துல ஓட்டுகளா மாறணும். திமுகவோட இந்த கூட்டணி கணக்கு 2026 ஒர்க் அவுட் ஆகுமா, இல்ல தேமுதிகவோட வாக்கு வங்கி சரிவை சந்திக்குமா? உங்க கணிப்பு என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.